கட்சியின் ஆதரவாளர் கிளிநொச்சியில் தேர்தலுக்கு பிறகு சந்திச்சிருக்கு. இனி உள்ளூராட்சி சபை தேர்தல் எல்லாம் எதிர்காலத்தில் வரப்போகுது. உங்களோட கட்சியின் எதிர்காலம்
தேர்தலுக்கு பிறகு இது ரெண்டாவது சந்திப்பு. அதாவது கட்சியினுடைய ஒரு தேசிய மாநாடு நடத்துகிறது தொடர்பாகவும் மற்ற கட்சியினுடைய கட்டமைப்புகளை மீளாய்வு செய்து அதை சலுமைப்படுத்துறதும், மற்ற நடந்து முடிஞ்ச தேர்தலில் எங்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவினுடைய பின்னடைவினுடைய அகப்புற காரணங்களில் அகக்காரணங்களை ஆராய்கிறது தான் அந்த நோக்கம். மற்றது வர இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை, மாகாண சபை தேர்தல்களை, சில வேளையில் வேறு தேர்தல்கள் கூட வரலாம். இப்போ நாங்கள் ஒரு ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டு அது கூடாக பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்று சொல்லி அனுபவத்துக்கூடாக தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு கலந்து கொள்ளுகின்ற பொழுது ஜனநாயக வழிமுறைகளில் வரக்கூடிய சவால்களை தேர்தல்களில் எதிர்கொள்கிறது தான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக கட்சியினுடைய அடிப்படைகள். அந்த வகையில் வர இருக்கிற சந்தர்ப்பத்தில் வர இருக்கிற தேர்தல்களை எதிர்கொள்கிறதுக்கும் நாங்கள் எங்களை தயார் நிலையில் வச்சிருக்க வேணும் என்பதுதான் நோக்கம். அவ்வளோதான்.
மாநாடு எப்பொழுது எப்போ நடக்க போகுது, எங்கே எப்படி அதுக்கேற்ற ஏற்பாடுகள்?
விரைவில் ஓ விரைவில் அது நடக்க இருக்கிற சம்மந்தமாகத்தான் இன்றைய கலந்துரையாடல்களில் அதுவும் ஒரு பிரதான விடயம்.
எத்தனாவது மாநாடு?
ஆ.
மாநாடு எத்தனாவது? இங்கே அது இங்கே கட்.